ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 28ஆம் ஞாயிறை கொண்டாடுகிறோம். இந்த ஞாயிறுக்குரிய வாசகங்கள்: நற்செய்தி வாசகம் மார்க் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 17 முதல் 30 முடிய உள்ள வசனங்கள். முதல் வாசகம் பழைய ஏற்பாடு சாலமோனின் ஞானம் 7ஆம் அதிகாரம் 7 முதல் 11 முடிய உள்ள வாசகங்கள். இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 4ஆம் அதிகாரம் 12 முதல் 13 முடிய உள்ள வாசகங்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்திற்கு முதலில் செவிமடுப்போம். மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 10 வார்த்தைகள் 17 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது வழியில் ஒருவர் அவரிடம் ஓடி வந்து முழந்தாள் படியிட்டு, நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவரை கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்லுகிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். அவர் இயேசுவிடம், போதகரே, இவை அனைத்தையும் நான் என் இளமையிலிருந்தே கடைபிடித்து வந்துள்ளேன் என்று கூறினார். அப்போது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, உமக்கு இன்னும் ஒன்று குறைவுபடுகிறது. நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராயிருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவரிடம் கூறினார். இயேசு சொன்னதை கேட்டதும் அவர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தம் சீடரிடம், செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம் என்றார். சீடர்கள் அவர் சொன்னதை கேட்டு திகைப்புக்கு உள்ளானார்கள். மீண்டும் இயேசு அவர்களை பார்த்து, பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். சீடர்கள் மிகவும் வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், பின் யார்தாம் மீட்பு பெற முடியும் என்று தங்களிடையே பேசிக் கொண்டார்கள். இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். அப்போது பேதுரு அவரிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நில புலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் 100 மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலை வாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் பலர் முதல்வராவர் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி நமக்கு மூன்று பகுதிகளை கொண்டதாக தரப்பட்டிருக்கிறது. முதல் பகுதி, இளைஞர் ஒருவர் இயேசுவிடத்திலே ஓடோடி வந்து நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு கேள்வியை, ஒரு வினாவை அவர் எழுப்புகிறார். அதற்கு இயேசு பதில் தருகிறார். இரண்டாவது பத்தி அதனுடைய தொடர்ச்சியாக அந்த அவர் செல்வத்தை விட்டுவிட்டு வர மறுக்கிறார் அல்லது தயங்குகிறார். ஆகவே செல்வரை பற்றி இயேசு ஒரு அழகான படிப்பினையை சொல்லுகிறார். நல்லது. அடுத்து மூன்றாவது பத்தி நாம் பார்த்தோம். சீடர்கள், ஆண்டவரே, நாங்கள் உம்மை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சீடர்கள் கேட்கிறார்கள். அவர்களுக்கு இயேசு அழகான பதிலை சொல்லுகிறார். உங்களுக்கு மறுமையில் முடிவில்லா வாழ்வு கண்டிப்பாய் கிடைக்கும். இம்மையில் நீங்கள் எதையெல்லாம் விட்டீர்களோ அவை 100 மடங்காக இன்னல்களோடு கூட நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் அழகான ஒரு படிப்பினையை சொல்லுகிறார். இன்றைய வாசகத்தை நாம் கவனிப்போமே என்றால், சீடத்துவ வாழ்வுக்கு நம்மை அழைக்கிறது, நிலை வாழ்வு பெற நம்மை அழைக்கிறது. அன்புமிக்கவர்களே, இந்த பூமியிலே கொஞ்ச காலம் வாழ்கிறோம், பிறக்கிறோம், வாழ்கிறோம், இறக்கிறோம். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். இதிலே பணம் சம்பாதிக்கிறோம், பதவி பெறுகிறோம், குழந்தை குட்டிகள், குடும்பம் என்று ஆகிவிடுகிறது. இந்த வாழ்க்கையின் பொருள் என்ன, இந்த வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்று நாம் தேடுகிறோம். இன்றைய விஞ்ஞானமும் இன்றைய தொழில்நுட்பமும் இந்த வாழ்வுக்கான அர்த்தத்தை தர மறுக்கிறது. இது ஏதோ விபத்து, இந்த வாழ்க்கை ஏதோ இந்த உலகத்தில் வந்தோம் போனோம், வாழ்ந்து விட்டு போவோம், அப்படித்தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு பரிணாம வளர்ச்சியை நோக்கி நாம் போய்கொண்டிருக்கிறோம். மனிதர் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு விபத்தாக இந்த பூமியில் இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். கடவுள் நம்பிக்கை உடைய நாம் கடவுளால் இந்த வாழ்வு பொருள் பெறுகிறது என்று நாம் சொல்லுகிறோம். விஞ்ஞானம் ஒரு மனிதனுடைய உடலை மாத்திரமே பார்க்கிறது. ஏன் இன்றைய மருத்துவம் கூட அப்படித்தான் உடலை ஆய்வு செய்து பார்க்கிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு உள்ளம் உண்டு, ஆவி உண்டு. ஒரு மனிதன் இவ்வாறு உடல், உள்ளம், ஆவி கொண்டவன். அவனுடைய உள்ளம் உடலை கட்டுப்படுத்துகிறது, ஆவி அவனுடைய உடலை கட்டுப்படுத்துகிறது. ஆகவே இந்த முழுமையான ஒரு பார்வையில் மனித வாழ்க்கையை நாம் கணிக்க வேண்டும். அவ்வாறு கணிக்கிற பொழுது நாம் வாழுகிற இந்த வாழ்க்கையோடு வாழ்க்கை முடிந்து விடுவதில்லை, மாறாக நாம் இன்னொரு வாழ்வை நோக்கி பயணிக்கிறோம் என்பது இறைவார்த்தையின் ஒளியில், மீட்பின் வழியில் நமக்கு தெள்ளந்தெளிவாய் தெரிகிறது. ஆகவேதான் இளைஞன் ஒருவர் ஓடோடி வந்து இயேசுவிடத்துல, ஐயா, நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசுவிடத்திலே அவர் கேட்கிறார். கேட்கிறவர் இயேசுவை பார்த்து, நல்ல போதகரே என்று ஒரு அடைமொழி வைத்து ஐஸ் வைக்கிறார். அவரை குளிப்பாட்டுகிறார். வஞ்ச புகழ்ச்சி வார்த்தைகள் சொல்லி ஆண்டவரை அவர் வாழ்த்துகிறார். முதலில் இயேசு அவர் சொன்ன அந்த வஞ்ச புகழ்ச்சி வார்த்தைகளுக்கு பதில் சொல்லுகிறார். நான் நல்லவன் என்று என்னை ஏன் சொல்லுகிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவருமே இல்லை என்று அவர் அவர் மீது சொல்லப்படுகிற அந்த புகழ்ச்சியை வேண்டாம் என்று உதறிவிடுகிறார். திருப்பாடல் 115 வசனம் 1 இவ்வாறு சொல்லுகிறது. Not to us, O Lord, not to us, but to you we give you glory. ஆண்டவரே, எங்களுக்கன்று எங்களுக்கன்று மாறாக உமக்கே நாங்கள் பெருமையை, மாட்சியை, புகழை செலுத்துகிறோம். எங்களுக்கு கவிதையும் வேண்டாம், மாலையும் வேண்டாம், சால்வையும் வேண்டாம், வாழ்த்தும் வேண்டாம், பாராட்டு பத்திரம் எதுவும் வேண்டாம். எல்லாவற்றையும் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். நாங்கள் பயனற்ற ஊழியர்கள், நாங்கள் நீர் சொன்னதைத்தான் செய்தோம். ஆதலால் ஆண்டவரே, எல்லாவற்றையும் உமக்கு நாங்கள் காணிக்கையாக்குகிறோம் என்று சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை நமக்கு வேண்டும். ஒரு சீடன் அப்படிப்பட்ட ஒரு தெளிந்த நிலையை, ஒரு விழிப்புணர்வை அவன் கொண்டிருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு ஆதலால் தான் நல்ல போதகரே என்று சொன்ன உடனே, ஆஹா, நம்மளை பாராட்டுறானே, நம்ம நல்லா பிரசங்க வைக்கிறோம், நல்லா பாடுறோம், நல்லா கரிசனையா பேசுகிறோம் என்று அவர் அந்த புகழ்ச்சியில் மயங்கி விடவில்லை. போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், எவர் வரினும் நெல்லே நஞ்சே நேற்றுதொரு கருத்தினும் எடுத்துரைப்பேன் என்று சொன்ன கவிஞரைப் போல நாமும் புகழ்ச்சிக்கும் இந்த போற்றுதலுக்கும் மயங்கிவிடவே கூடாது. பல நேரங்களிலே அத்தகைய மயக்கத்தில் நாம் நிலை தடுமாறி விடுகிறோம். ஓரம் சார்ந்த கொள்கைகளை நாம் எடுத்து விடுகிறோம். ஆதலால் தான் ஆண்டவர் இயேசு எடுத்த எடுப்பிலேயே சும்மா இந்த வார்த்தைகள் எல்லாம் சொல்லி என்னை பாராட்ட வேண்டாம், கடவுள் நல்லவர். சரி, இப்போ உன் கேள்விக்கு வருவோம். நிலை வாழ்வை பெற என்ன என்று கேட்கிறாயே என்று சொல்லிவிட்டு அவர் பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் தந்த 10 கட்டளைகளில் சில கட்டளைகளை அவர் மேற்கோள் காட்டுகிறார். கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, வஞ்சித்து பறிக்காதே, உன் தாய் தந்தையை மதித்து நட. கட்டளைகள் உனக்கு தெரியும் அல்லவா? சரி, இந்த கட்டளைகளை நீ கடைப்பிடி என்று அவர் சொல்லுகிறார். நியாயப்பிரமாணம், கட்டளைகள், ஒழுங்குகள், ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகள், ஆண்டவருடைய வழிமுறைகள் என்றெல்லாம் சொல்லப்படுகிற இந்த பழைய ஏற்பாடு கட்டளைகளை கடைபிடித்தால் ஒருவர் நிலை வாழ்வு பெற முடியும்.
இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் சொல்லித் தருகிறது. முதல் வாசகம் சாலமோனின் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. சாலமோனின் ஞான நூல் நமக்கு சொல்லித் தருகிற ஒட்டுமொத்த படிப்பினை இதுதான். அதாவது கடவுளுடைய கட்டளைகளின்படி ஒரு மனிதன் நடந்தால் அவன் ஞானம் உள்ளவனாக இருப்பான். அவன் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்வான். அவன் நேர்மையாளனாய் சான்று பகருவான். ஆகவே ஆண்டவருடைய கட்டளைகளின்படி ஒழுகுதலே உங்களுக்கு சாலச் சிறந்தது என்று அதை சொல்லுகிறது. ஆக இன்றைய முதல் வாசகம் நமக்கு என்டோஸ் பண்ணுகின்ற, நம்மை ஆதரிக்கின்ற அந்த கருத்தினை ஆண்டவர் சொல்லுகிறார். நீ அப்படிப்பட்ட நிலைவாழ்வு பெற வேண்டும் என்றால், அந்த ஞானத்தை பெற வேண்டும் என்றால் ஆண்டவர் தந்த கட்டளைகளை நீ கடைபிடி என்று அவர் சொல்லுகிறார். வந்தவனோ ரொம்ப விவரமானவன். அவன் சொல்லுகிறான், என் இளவயது முதல் நான் இதை ஒழுங்காக கடைபிடித்து வருகிறேன் என்று அவன் தன்னை பெருமை பாராட்டி கொள்ளுகிறான். ஆம், சட்டத்தின்படி அவன் ஒழுங்காக ஒழுங்கி வருகிறான். ஆண்டவர் இயேசு சட்டத்தை ஒருபடி மேலே கொண்டு போவார். இயேசுனுடைய மலைப்பொழிவை நாம் வாசித்து பார்த்தால் நமக்கு நன்றாக தெரியும். பழைய ஏற்பாட்டில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றவர் சொல்லுவார். இந்த நிகழ்ச்சியை ஒரு சல்லடையோடு நாம் ஒப்பிடலாம். நம்முடைய பெண்மணிகள் வீட்டிலே ஆப்பத்திற்கு அல்லது புட்டுக்கு அல்லது அதை போன்ற பலகாரங்களுக்கு அவர்கள் மாவு இடிப்பார்கள். அந்த மாவை அவர்கள் சலிப்பார்கள். சல்லடை என சொல்லுகின்ற இந்த கண் கண்ணாய் இருக்கின்ற ஒரு தட்டிலே மாவை அவர்கள் கொட்டி அவரை சலிப்பார்கள். அப்பொழுது அந்த சல்லடைக்கு கீழே மாவு கீழே விழும், மேலே கொஞ்சம் கட்டியாய் இருக்கிற அல்லது கற்போன்று மண் போன்று இருக்கிறவை மேலே தாங்கிவிடும். சில சமயங்களில் இந்த மருந்துகளை தயாரிப்பார்கள். அவை ரொம்ப மென்மையாய் பவுடர் போன்று இருக்க வேண்டும். அதற்கு இந்த சல்லடைகள் ஆகாது. இந்த சல்லடைகளில் கொஞ்சம் கீழே சிறுமணலாய்த்தான் அவை இருக்கும். ஆனால் ஒரு 8 முழ வேட்டி அல்லது ஒரு நல்ல சேலையை எடுத்து வைத்துக் கொண்டு, நூல் சேலையை, அதில் இந்த மாவு பொருளை போட்டு அதை சலித்தால் கீழே பவுடர் போன்று மிகவும் மென்மையான அந்த பொருட்கள் நமக்கு கிடைக்கும். பழைய ஏற்பாடு இப்படி ஒரு பெரிய கண்கள் கொண்ட சல்லடை. ஆண்டவர் இயேசுடைய போதனையோ இன்னும் அதை சலிக்கின்ற ஒரு சல்லடை. அவன் இளவயது முதலே நான் இவற்றை கடைபிடித்து வருகிறேனே என்று அவன் சொல்லுகிறான். சட்டத்தின்படி ஒழுகுகிறேன் என்று சொல்லுகிறான். சட்டத்தின்படி ஒழுகினால் நிலைவாழ்வு வந்து விடுமா என்ன? ஆண்டவர் இயேசுவனை கூர்ந்து நோக்குகிறார். அவனோ ஒரு செல்வந்தன்.
அவனோ செல்வாக்கு மிக்கவன், அவனிடத்தில் ஏராளமான பணம் இருக்கிறது. அந்த மிடுக்கு அவனுடைய உடையிலும் நடையிலும் அவனுடைய பாவனையிலும் மிக நன்றாக தெரிகிறது. ஆகவே ஆண்டவர் இயேசு அவனை பார்த்து, அந்த வார்த்தையை கவனியுங்கள். அப்போது இயேசு அன்பொழுக அவரை கூர்ந்து நோக்கி, சும்மா வம்பு பண்றதுக்காக, அவனை குறை சொல்றதுக்காக, குண்டக்க மண்டக்க அவன் வாழ்க்கையில ஏதாவது பத்தி வைக்கிறதுக்காக அவர் சொல்லவில்லை, சோதிப்பதற்காக சொல்லவில்லை. மாறாக அன்பொழுக, அழகாக இன்னும் ஒருபடி மேல எழுப்பி வாப்பா. வெறும் சட்டத்தால் வாழ்வல்ல, சட்டத்தை கடந்த ஒரு வாழ்வு இருக்கிறது, அதற்கு மேலே எழுப்பி வா என்று அன்பொழுக அவரிடத்திலே ஒரு அறிவுரை சொல்லுகிறார். நீர் போய் உமக்கு உள்ளவற்றை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவருக்கு இயேசு ஒரு நிபந்தனை போடுகிறார். நல்ல நிபந்தனை. நிலைவாழ்வு பெற வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகிறான். அவனுக்கு இந்த உலகத்திலே புகழ் தேவை, பொருள் தேவை, அவனுக்கு பட்டம், பதவி, அதிகாரம் தேவை. அதை அவன் பெற்றவனாக அவன் இருக்கிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு நிலைவாழ்வு வேண்டுமென்றால் இதை விட்டுவிடு, கடவுளை பற்றிக்கொள். விண்ணும் மண்ணும் அதில் நிறைந்துள்ளவை யாவும் ஆண்டவருடையவை, என்னுடையவை என்று சொல்வதற்கு இங்கே என்ன இருக்கிறது? செல்வம் என்னுடையது என்று நினைத்தால் நாம் ஏமாந்து போய்விடுவோம். செல்வத்துக்கும் நாம் கடவுளை நம்ப வேண்டும், கடவுளுடைய பராமரிப்பை நம்ப வேண்டும். அவர் செல்வராயிருந்தும் நமக்காய் ஏழையானார், நம்மை செல்வந்தராக்க என்று பவுலடியார் இயேசு கிறிஸ்துவை குறித்து அழகாக சொல்வார். இயேசு ஒரு அருட்செல்வர், அவர் பொருட்செல்வரும் கூடத்தான். அவருடைய அந்த செல்வத்திலிருந்து ஒப்பற்ற ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அவர் சொல்லுகிறார், நீ கடவுளுடைய பராமரிப்பை முழுமையாக நம்புவதாக தெரியவில்லை, கடவுளை சார்ந்திருப்பதாக தெரியவில்லை. ஆதலால் உன்னிடத்தில் இருக்கிற இந்த செல்வத்தை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்று, அப்பொழுது உனக்கு நிலைவாழ்வு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். இதை கேட்டதும் அந்த இளைஞர் முகம் வாடி வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனென்றால் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது என்கிற ஒரு படிப்பினை வருகிறது. அவர் செல்வத்தை விட்டுவிட மனமில்லை. அன்புமிக்கவர்களே, இங்கதான் நாம் கவனமாக இருத்தல் வேண்டும். செல்வம் வாழ்க்கைக்கு தேவை. அருள் இல்லாருக்கு அவுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. பொருள் நமக்கு தேவை, ஆனால் பொருள் மட்டுமே வாழ்க்கை இல்லை. பொருள் மட்டுமே வாழ்க்கை இல்லை. பொருளை கடந்து ஒரு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வு முக்கியம். பொருளுக்கு கடவுளை நாம் நம்ப வேண்டும். இவன் பொருளை பற்றி கொள்ளுகிறான், அதை விட்டுவிட மறுக்கிறான். ஆகவேதான் இயேசு சுற்றிலும் திரும்பி பார்த்து தம் சீடரிடம் சீடத்துவ வாழ்வுக்கான படிப்பினையை சொல்லுகிறார். செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிக கடினம்.
செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது மிக கடினம் என்று ஒரு போதனையை சொல்லுகிறார். இயேசு செல்வம் கொண்டிருப்பதை சாடவில்லை, இரண்டாக தெரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவுக்கு பல செல்வந்தர்கள் நண்பர்களாக இருந்தார்கள். இயேசுடைய குழுவில் ஒருவர் பொருட்களை பாதுகாப்பதற்கென்றே இருந்தார். லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 1 முதல் 3 முடியுள்ள வசனங்களிலே படிக்கிறோம். பெண்கள் தங்களுடைய உடைமைகளை விற்று இயேசுவுக்கு அவர்கள் பணி செய்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண் சீடர்களுக்கு ஒருபடி மேலாக தங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற இந்த அசையா சொத்துக்களை விற்று இழந்து இயேசுவை அவர்கள் பின்பற்றினார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படி இயேசுவை பின்பற்றுவதற்கு எதையும் செய்ய தயாராக இருக்கிற சீடர்கள் நடுவிலே இவனோ செல்வத்தை விட்டுவிட மனமில்லை. ஆகவேதான் சொல்லுகிறார், செல்வத்தின் மீது பற்றுடைய, செல்வத்தை பற்றி கொண்டு கடவுளை பற்றி கொள்ளாத அவர்கள் இறையாட்சிக்குள் நுழைவது மிகவும் கடினம் என்று இயேசு சொன்னார். பிள்ளைகளே, செல்வர்கள் இறையாட்சிக்கு உட்படுவது மிகவும் கடினம். அவர்கள் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்று இயேசு ஒரு உவமையின் வாயிலாக அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். சீடர்கள் வியப்பில் ஆளுகிறார்கள். ஐயோ, அப்படியானால் இந்த உலகத்திலே யார்தான் மீட்பு பெற முடியும்? நிறைய செல்வந்தர்கள் கோவிலுக்கு காணிக்கை கொடுக்கிறார்கள், கோவில் பணிகளுக்கு அள்ளி கொடுக்கிறார்கள், கோவில் ஊழியர்களை தாங்குகிறார்கள். அவர்களைத்தான் இந்த ஆலய பணியாளர்கள், இந்த பொறுப்புகளில் இருக்கிறவர்கள் தாங்கு தாங்கு என்று தாங்கி தூக்குகிறார்கள். ஆகவே அப்படி இருக்கிற பொழுது பின் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று ஒரு கேள்வியை கேட்கிற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், மனிதரால் இது இயலாது, இது கடவுளால் எல்லாம் இயலும். இது கடவுளால் ஆகிற ஒரு காரியம், மீட்பு பெறுவது, நிலைவாழ்வு பெறுவது என்பது. அதற்கு கடவுளை நாம் சார்ந்திருக்க வேண்டும். அதான் மிகவும் முக்கியம். இங்கே மனிதர்கள் பட்டத்தை, புகழை, பதவியை, பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய ABCD Z என்று அத்தனை தங்களுடைய தடை விகுதிகளை அவர்கள் சார்ந்திருக்கிறார்கள். தங்களிடத்தில் இருக்கிற அறிவை சார்ந்திருக்கிறார்கள், செல்வாக்கை சார்ந்திருக்கிறார்கள், செல்வத்தை சார்ந்திருக்கிறார்கள், அனுபவத்தை சார்ந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கடவுளை சார்ந்திருக்கவில்லை. கடவுளால் எல்லாம் ஆகும் என்று அவர்கள் நம்புவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கைக்கு சீடன் உட்பட வேண்டும், மாற வேண்டும் என்று அங்கே ஆண்டவர் சீடத்துவ வாழ்வுக்கு அழகான படிப்பினை கற்றுத்தருகிறார். அப்பொழுது பேதுரு, அப்படியானால் ஆண்டவரே, நாங்கள் எங்க பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு உங்களை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி இயேசுவிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார். அப்பொழுது இயேசு அழகாக பதில் சொல்லுகிறார், இம்மையில் 100 மடங்கு நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ அதை பெற்றுக் கொள்வீர்கள், மறுமையில் முடிவில்லா வாழ்வு கிடைக்கும். ஆனால் ஒரு நிபந்தனை, இம்மையில் உங்களுக்கு துன்பங்களும் உண்டு என்று இயேசு அதனை முடிக்கிறார். என்னுடைய ஞான தந்தை, மறைந்த மேதை அருள் தந்தை ஜான் வல்தாரிஸ் அவர்கள் ஒரு முறை ஒரு கருத்தரங்கு நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த கருத்தரங்கிலே ஒரு அருட்தந்தை அவரிடத்திலே கேட்டார், ஆண்டவர் 100 மடங்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறதா சொல்லியிருக்கிறார், நானோ வறுமையில் இருக்கிறேன், நானோ ஒரு எளிய பங்கில் இருக்கிறேன், எப்பொழுது பார்த்தாலும் எனக்கு கஷ்டம்தான் சூழ்ந்திருக்கிறது, நான் என்ன செய்ய என்று சொல்லி கேட்டார். இந்த வசனத்தை வைத்துக் கொண்டு தந்தை வல்தாரிஸ் அவர்கள் அழகான பதில் சொன்னார்கள். ஃபாதர், நீங்கள் எல்லாவற்றையும் இழக்க வேண்டும். நீங்கள் செல்வத்தை தேடுகிறீர்கள், புகழை தேடுகிறீர்கள், பெருமையை தேடுகிறீர்கள். எல்லாத்தையும் இழந்து கடவுளிடத்திலே சரணாகதி அடையாமல் 100 மடங்கு எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? 100 மடங்குங்கிறது அந்த காலத்துல. இன்றைக்கெல்லாம் நிறைய சப்ளிகேஷன்ஸ் இருக்குது. இப்போ வயல்ல உரம் போட்டா 200 மடங்கு 300 மடங்கு லாபம் கிடைக்குமான்னு பாக்குறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய அருள் வாழ்வு நல்ல அருமையான ஞான சிந்தனைகள்ல நாம 100 மடங்குல்ல 300 மடங்கு ஆண்டவரிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும் இம்மையில். அதற்கு எல்லாவற்றையும் இழந்து கடவுளை பராமரிப்பை நம்ப வேண்டும். அதை நம்புவதுதான் சீடத்துவம். அதை நம்பாமல் நம்முடைய அறிவை, அனுபவத்தை, செல்வத்தை, செல்வாக்கை நாம் நம்பினால் நாம் எப்படி 100 மடங்கு பெறுவோம்? நீங்கள் இந்த உலகத்தில் எல்லாற்றையும் இழக்கவில்லை, எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுக்கவில்லை, கடவுள் பராமரிப்பார் என்று நம்பவில்லை, கடவுளால் எல்லாம் ஆகும் என்று நம்பவில்லை என்று உறுதிபட அவருக்கு சொன்னார். இன்றைய நாளில் நாம் கற்றுக்கொள்கிற படிப்பினை அதுதான், மிகப்பெரிய பாடம் அதுதான். ஆம், கடவுளால் எல்லாம் ஆகும். நாம் உடல் நலத்திற்கும் செல்வத்திற்கும் நம்முடைய சுகத்திற்கும் மற்றும் அனைத்திற்கும் கடவுளை நம்ப வேண்டும். பொருளில் நாம் பலவீனமாய் இருக்கிறோமா? கடவுளை நம்புவோம், கடவுள் தருவார். அவர் செல்வந்தர், செல்வ செழிப்பு மிக்கவர். நம்மை செல்வராக்கவே அவர் விரும்புகிறார். ஆனால் நாம் எதை இழக்க தயாராக இருக்க வேண்டும். பொருட்களின் மேல் பற்று கொள்ளக்கூடாது, கடவுள் மீது பற்று கொள்ள வேண்டும். பொருட்களை உதறி தள்ள வேண்டும். மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நமக்கு சக்கேயு. ஆண்டவர் சக்கேயு இறங்கி வா, உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றுதான் சொன்னார். அவன் என்ன பதில் சொன்னான்? நான் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் அவர்களை இதை திருப்பி கொடுத்து விடுவேன், சும்மா கிடையாது. என் சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு நான் கொடுத்து விடுவேன், 4 மடங்காய் திருப்பி கொடுப்பேன், சொத்தில் பாதியை ஏழைகளுக்கு கொடுத்து விடுவேன். அவன் மனம் மாறினான். மனம் மாறுதல் என்பது ஏதோ உள்ளத்தில் நடக்கிற ஒரு செயல் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வில் நடக்கிற செயல். பாடி பார்ட்ஸும் மனம் மாறணும், செல்வமும் மனம் மாறணும், சொத்துக்களும் மனம் மாறணும், கடவுளை நம்பணும். அதைத்தான் இன்றைக்கு அழகாக எடுத்து சொல்லி தருகிறது. மரியாளுக்கு ஆண்டவருடைய தூதர் சொன்னார், கணவன் துணை இல்லாமல், ஆணின் துணை இல்லாமல் நீ ஒரு குழந்தையை பெறப்போகிறீர் என்று சொன்னார். கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒன்று இது எங்கே நாம் ஆகும்? மரியா கேட்டா. வானதூதன் சொன்னார், கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை, கடவுளால் எல்லாம் ஆகும். அப்படியா? இதோ உமது அடிமை சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆகவே கடவுளால் ஆகும். அதைத்தான் இன்றைக்கு நமக்கு பார்க்கிறோம். கடவுளால் எல்லாம் இயலும், நாம் அதை நம்ப வேண்டும். ஆகவே சட்டங்களை கடந்து ஒரு வாழ்வு இருக்கிறது. நாம் வெற்று சட்டங்களால், சடங்காச்சாரங்களால் சில கடமைகளால் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. விழிப்புணர்வு வேண்டும். அதைத்தான் முதல் வாசகம் சொல்லுகிறது, ஞானம் வேண்டும் என்று சொல்லுகிறது. ஞானத்தை தரவல்ல வார்த்தையை குறித்து இன்றைய இரண்டாம் வாசகம் பேசுகிறது. அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றவர்களாக நாம் வாழ்வோம், சான்று பகர்வோம், சீடராய் உயர்வோம். ஆமென்.